வாசகர் அருளிய திருவாசகம் திருச்சி போற்றி திரு அகவல் நான் முதல்ல வானவ தொழுதெழ ஈரடியாலே மோவுல கலந்து நான் முதல்ல வானவ வானவழ ஈரடியாலே மோவுல கலந்து நாள் தீசை முனி வரும் ஐம்பூலன் மலர போற்றி செய்டி திரு நெடுமாலன்று அடிமுடியும் ஆதரவதனில் கடுமுரன் ஏனம் ஆகி முன் கலந்து முருவ இடந்து பின் எய்த்து ஊழி முதல்வ ஜெய ஜெய என்று வழுத்தியும் காணா மலரடியினைகள் வழுத்துதற் கடல் உலகினில் யானை முதலாய் எறும்பு ஈரா ஓணமில் நமில் யோனியின் உள்வினை பிழைத்தும் மானுட பிற பின் மாதா உதரத்து ஏனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் ஒரு மதி தாண்டியில் இருமையில் பிழைத்தும் இருமதி விளைவில் ஒருமையில் பிழைத்தும் மும்மதி அம்மதம் பிழைத்தும் ஈர திங்களில் பேரிருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரழல் பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ் பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும் தக் க தசமதி தாயோடு தான் படும் துக்க பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த காலை ஈண்டியும் இருத்தியும் என்னை பல பிழைத்தும் காலை மலமோடு கடும் பகல் பசி நிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும் கருங்குழல் செவ்வாய் வெண்ணகை கார் ஒருங்கிய சாயல் நெருங்கியில் மதரத்து கச்சர நிமிந்து கதித்து முன் பனைத்தும் எய்த்து இடைவருந்த எழுந்து புடை பறந்து ஈர்க்கிடை போக இலைமுளை மாதத்தம் நயன கொள்ளையில் பிடைத்தும் பித்த உலக பெருந்துரை பரப்பினுள் மத்த கலிரினும் அவாடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குறவனும் தொல்விடம் பிழைத்தும் புல்வரம்பாய பல தூரை பிழைத்தும் தெய்வம் என்பதோஷி உண்டாகி முனிவு இல்லாததோர் பொருளது கருதல் ஆறு கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின ஆத்தம் ஆனார் அயல் கோடி நாத்திகம் பேசி நாத்தழும் தேறின என்னும் தொல் குழாங்கள் பற்றி அழைத்து பதறினர் பெருகமும் விரதமே பரம் ஆக வேதியரும் சரதம் ஆகவே சாத்திரம் காட்டின சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவதாக அரற்றி மலைந்தன மிந்தியமாயம் என்னும் சண்ட மாருதம் சுழித்து அடித்தார்த்து உலோக யாதன் எனும் ஒன் பாம்பின் கலாபேதத்தை கடும் விடம் எய்தி அதில் பெருமாயை என்னை பல சூழவும் தப்பாமே தாம் பிடித்தது சலியா தழல்லது கண்டமிழுகது போல தொழுதுலமுருகி அழுதுடல் கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் கொடிரும் பேதையும் கொண்டது விடாதெனும் படியே ஆகி நல் இடையறான் பசு மர தானி அறைந்தாற் போல காசிவது பெருகி கடல் என்ன மருகி அகம் குழைந்த அனுகூலம் ஆய்மை விரித்து சகபே என்னும் தம்மை சிரிப்ப நானது ஒழிந்து நாடவர் பழித்துறை போனது ஆக கோணுதல் இன்றி சதுரி கொண்டு சாரும் கதியது பரம அதிசயமாக கற்றா மனம் என கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை சிறுமை என்று இகழாதே திருவடியினையை பிரிவினை அறியா நிழல் அது போல முன்பின்னாகி முனியாத திசை என்பு நைந்துருகி நிற்க அன்பெனும் ஆறு கரையது புரள நண்புலன் ஒன்றி நாதா என்றரற்றி ஊரை தடுமாறி ரோமம் சிலிப்பு கரமலர் மொட்டி மலர கண் களி கூற நுண்துளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவ தாயே ஆகி வளர்த்தனை போற்றி வேதிய நாகி வினை கைத்தர வள்ளல் கடவுள் போற்றி ஆடக மதுரை அரசே போற்றி கூடல் இலங்கு குருமணி போற்றி தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி இன்றென்ன காரமுது ஆனாய் போற்றி மூவா நான் முதல்வா போற்றி சேவார் வெல் கொடி சிவனே போற்றி மின்னார் உருவ விகிருதா போற்றி கல்நார் உரித்த கனியே போற்றி காவாய் கனக கொன்றே போற்றி ஆவாயன் தன் கருளாய் போற்றி படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி இடரை கலையும் எந்தாய்ப் போற்றி ஈசா போற்றி இறைவா போற்றி தேச பலிங்கின் திரளே போற்றி அரசே போற்றி அமுதே போற்றி விரைசே சரண விகிதா போற்றி வேதி போற்றி விமலா போற்றி ஆதி போற்றி அறிவே போற்றி கதியே போற்றி கனியே போற்றி நதிசே செஞ்சடை நம்பா போற்றி உடையாய் போற்றி உணர்வே போற்றி கடையே நடிமை கண்டாய் போற்றி ஐயா போற்றி அணுவே போற்றி சைவா போற்றி தலைவா போற்றி குறியே போற்றி குணமே போற்றி நெறியே போற்றி நினைவே போற்றி வானோர் கரிய மருந்தே போற்றி ஏனோர் கெளிய இறைவா போற்றி மூவ சுற்றம் முரணுறு நரகிடு ஆ ஆழாமே அருளரசே போற்றி தோழா போற்றி துணைவா போற்றி வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி முத்தா போற்றி முதல்வா போற்றி அத்தா போற்றி அரணே போற்றி உறை உணவிறந்த ஒருவா போற்றி விரிகடல் உலகின் விளைவே போற்றி அருமையில் எளிய அழகே போற்றி கருமுயிலாகிய கண்ணே போற்றி மன்னிய திருவருள் மலையே போற்றி என்னையும் ஒருவன் ஆக்கி இருங்க சென்னியில் வைத்த சேவக போற்றி தொழு தகை துன்பம் துடைப்பாய் போற்றி அழிவிலானந்த வாரி போற்றி அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி முழுவதும் இருந்த முதல்வா போற்றி மானே நோக்கி மணலா போற்றி வானக தமர தாயே போற்றி பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி வலியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி விழியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி கனவிலும் தேவர்க்கு அரிய போற்றி நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி இடை மறுதுரையும் எந்தாய் போற்றி சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி ஆரூரம் அந்த அரசே போற்றி சீரா திருவை ஆறா போற்றி அண்ணாமலையும் அண்ணா போற்றி கண்ணாரமுத கடலே போற்றி ஏகம் பத்துரை எந்தாய் போற்றி பாகம் பெண்ணுறு ஆனாய் போற்றி தூரை மேவிய பரனே போற்றி சிரா மேவிய சிவனே போற்றி மற்றோர் பற்றிங்கு அறியேன் போற்றி குற்றாலத்தும் கூத்தா போற்றி கோகழி மேவிய கோவே போற்றி ஈங்கோய் மலையும் எந்தாய் போற்றி பாங்கார் பழனத்து அழகா போற்றி கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி இத்தினி தன்னின் கீழும் மூவர்க்கு அத்திக்கு அருளிய அரசே போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஏன குருளைக்கு அருளினை போற்றி மான கைலை மலையாய் போற்றி அருளிட வேண்டும் அம்மான் போற்றி இருள் கெட அருளும் இறைவா போற்றி தலந்தேன் அடியேன் தமியேன் போற்றி களங்குள கருது அருளாய் போற்றி அஞ்சேலின்றிங்கு அருளாய் போற்றி நஞ்சே அமுதா நயந்தாய் போற்றி அத்தா போற்றி ஐயா போற்றி நித்தா போற்றி நிமலா போற்றி பத்தா போற்றி பவனே போற்றி பெரியாய் போற்றி பிரானே போற்றி அரியாய் போற்றி அமலா போற்றி மறையோர் கோல நெறியே போற்றி முறையோ தரியேன் முதல்வா போற்றி உறவே போற்றி உயிரே போற்றி சிறவே போற்றி சிவமே போற்றி மஞ்சா போற்றி மணலா போற்றி பஞ்சேரடியால் பங்கா போற்றி அலந்தேன் நாயே நடிகேன் போற்றி இலங்கு சூடரின் ஈசா போற்றி கவை மேவிய கண்ணே போற்றி கோவை மலிந்த கோவே போற்றி மலை நாடுடைய மண்ணே போற்றி கலையார் அரிகே சரியாய் போற்றி திருகழு குன்றில் செல்வா போற்றி பூவன தரனே போற்றி அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி மருவிய கருணை மலையே போற்றி துரியமும் இருந்த சுடரே போற்றி தெரிவரிதாகிய தெளிவே போற்றி தோலா முத்த சுடரே போற்றி ஆளானவர்க்கு அன்பா போற்றி ஆராமுதே அருளே போற்றி பேராயிரமுடைய பெம்மான் போற்றி தாலி அருகின் தாராய் போற்றி நீலொளியாகிய நிறுத்தா போற்றி சந்தன சாந்தின் சுந்தர போற்றி சிந்தனை கரிய சிவமே போற்றி மந்திர மாமலை மேய போற்றி எந்தமை கொள்வாய் போற்றி புலிமுலை புல்வாய் கருளினை போற்றி அலை கடல் மீ மீசை நடந்தாய் போற்றி கருங்குருவி கன்று அருளினை போற்றி இரும்புலன் புலன் போலற இசைந்தனை போற்றி படியூர பயின்ற பாவக போற்றி அடியொடு நடு ஈரு ஆனாய் போற்றி நரகொடு கொடு நாநிலம் புகாமல் பரகதி பாண்டியர் கருளினை போற்றி ஒளிவர நிறைந்த ஒருவ போற்றி செழுமல சிவபுற போற்றி கழுநீர் மாலை கடவுள் போற்றி தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி பிழைப்பு வாய் போன்று நாயி குழைத்த சொல் மாலை கொண்டருள் போற்றி புறம் எரித்த புராணா போற்றி பரம்பரஞ்சோதி பரணி போற்றி புறம்பல எரித்த புராண போற்றி பரம்பரஞ்சோதி பரணி போற்றி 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 புயங்க பெருமாள் போற்றி போற்றி காரண போற்றி போற்றி ஜய ஜெய போற்றி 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 ஜய ஜெய போற்றி